வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவுடன் விஜய் கூட்டணி இல்லை, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக தவெக கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் சமீப காலமாகவே பெரும் பேசும் பொருளாக பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலின் அடிப்படையில் தற்பொழுது அடுத்தடுத்து அந்த ஒரு கருத்திற்கு, அதாவது தவெக அதிமுக கூட்டணிக்கு பலவிதமான அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனங்களும் ஆதரவும் எதிர்ப்பும் அவர்களுடைய கருத்தை குறிப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளும் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு உடன் கூட்டணிக்காக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி, அதாவது நம்மளுடைய தமிழக மாநில தலைவராக பாஜக மாநில தலைவராக தற்போது நியமிக்கப்பட்டிருக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகிறார், நாங்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்றதையும் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது சொல்லி தமிழகத்தில் விஜயுடன் கூட்டணியை அவர்கள் கூடிய விரைவில் உறுதி செய்து விடுவார்கள் என்ற நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் வந்து எட்டப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக அதிமுக கூட்டணிக்கு விஜய் ஒரு பொழுதும் செல்ல மாட்டார் என்று பெங்களூரு புகழேந்தி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். மேலும் அதே அதோ பாருங்கள் கொடி என தவெக கொடியை காண்பித்து இபிஎஸ் அவர்கள் வந்து அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு புகழேந்தி அவர்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, சொந்த கட்சிக்காரர்களை அதிமுகவினர், அதாவது அடுத்த கட்சியின் கொடியை பிடிக்க செய்யும் அவமானம் அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளதாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாடியும் பேசியிருக்கிறார். இதனால் இபிஎஸ் இருக்கும் வரை விஜய் கூட்டணிக்கு வர வாய்ப்பே இல்லை என்றும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பகிரங்கமாக வந்து பெங்களூரு புகழேந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இவர் சொல்றதும் ஒரு பக்கம் யோசிக்கத்தக்க கூடிய விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா எடப்பாடி வர்றார். எடப்பாடி எந்த கட்சி? அதிமுக. அதிமுகவுடைய பொது செயலாளர் மற்றும் எதிர்கட்சி தலைவர். ஸோ அப்போ இருக்கும் மோசல அவர் வர மோசல என்ன கொடி காமிக்கணும்? அதிமுக கொடி, அதாவது அண்ணா கை காமிச்சிட்டு இருக்க மாதிரி அந்த கொடி வரணும். ஓகேங்களா? அதாவது சிகப்பு கருப்பு நடுவில் அண்ணா வெள்ளையாக வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டுற மாதிரி அந்த கொடியை காமிக்காம சிகப்பு மஞ்சள் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வாகை மலர் யானை இருக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களுடைய கொடியை வந்து காமிக்கிறாங்க. ஸோ அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, அங்கே உங்களுக்கு ஆதரவு இல்லை, இவருக்கு தான் ஆதரவு அப்படின்றத அவங்க தெரிவிக்கிறாங்க. அப்பொழுது இங்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதை தான் வந்து பெங்களூரு புகழேந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்களும் நிபுணர்களும் வந்து சொல்கிறாங்க. இதுவும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் பேசக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாகவும் இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.